Chandrapathi முதலியாருடைய மன்னருடைய இந்த பகுதி வந்து இந்த இந்த பகுதியில் தான் வந்து ஈரோட்டை வந்து மைய பகுதியில் தான் வந்து கோட்டை அமைஞ்சது. அது ஒரு பெரிய மண் கோட்டை. அந்த மண் கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் வந்து போர் வீரர்கள் என்ற நிலையிலும் தயாராக இருந்தாங்க. அந்த கோட்டையில் தான் பார்த்திங்கன்னா அந்த நெற்களஞ்சியங்கள், பொற்காசுகள், அந்த இதெல்லாம் வந்து அந்த கோட்டையில் தான் பாதுகாக்கப்பட்டது. அந்த கோட்டையை சுற்றி ஒரு அகழி, பெரிய அகழிகள் அகழி இருந்தது. அந்த அகழியில் தான் வந்து நீங்கள் அகழி கேள்விப்பட்டிருப்பீங்க, முதலைகள்லாம் விட்டு ஒரு அகழி, ஒரு கோட்டைக்கு ப உள்ளே வந்து யாரும் வரக்கூடாது பாதுகாப்புக்கு ஒரு அகழியை ஏற்படுத்தி அகழியில் வந்து முதலைகள்லாம் விட்டு அதை பராமரிச்சுட்டு வந்தாங்க. இன்றைக்கி ஈரோட்டை இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் அதுதான் வந்து இந்த போர் வீரர்கள் பயிற்சி பெறும் இடமாக அன்னைக்கு இருந்தது. இப்போ இருக்கக்கூடிய வ உ சி பூங்கா, அந்த வ உ சி பூங்கா வந்து மன்னர்களும் தளபதிகளும் சேனாதிபதிகள் போன்றவர்கள் வந்து ஓய்வெடுக்கக்கூடிய நந்தன நந்தவனமாக இருந்தது. இந்த நமது அருகாமையில் உள்ள சூரம்பட்டி தான் வந்து மன்னருடைய அரண்மனை, மன்னருடைய குடும்பம் வசிக்கக்கூடிய அரண்மனை இருந்த பகுதி சூரம்பட்டி பகுதி. இந்த இந்த இதை இதை உள்ளடக்கியது தான் ஈரோடு அந்த மன்னருடைய எல்லை.